திருவெம்பாவை பாடல் பதினெட்டு. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி தொகை வீறு அற்றால் போல் கண்ணார் இறைவி கதிர் வந்து கார் கரப்ப தென்னார் ஒளி மழுங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணிமுடியினுள்ள நவரத்தினங்கள் ஒளியிழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிரிவாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாது பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனி அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள்.